அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பானி என்ற வழிமுறை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் தங்கியிருந்த பத்து ஆண்டுகளும் குர்பானி கொடுத்தார்கள். இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே நான்கு ஒன்பது ஐந்து ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள்தான் இந்த நபிமொழியை அறிவித்திருக்கிறார்கள். குர்பானியின் ஒட்டகத்தை அல்லாஹுவின் அடையாள சின்னங்களில் ஒன்றாக நாம் உங்களுக்கு ஆக்கியிருக்கிறோம். அதில் உங்களுக்குத்தான் பெரும் நன்மை இருக்கிறது. ஆகவே அதன் இடப்பக்க முன்காலை கட்டி மற்ற மூன்று கால்களில் நிறுத்தி வைத்து அல்லாஹுவின் பெயரை கூறி அறுங்கள். அது கீழே விழுந்து உயிர் போய்விட்டதென்றால் அதிலே இருந்து நீங்களும் புசியுங்கள். அதை கேட்டவர்களுக்கும் கேட்காதவர்களுக்கும் கொடுங்கள். நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு இவ்வாறு அதை உங்களுக்கு வசப்படுத்தி தந்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு சூரத்துல் ஹஜ் வசனம் முப்பத்தி ஆறிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. குர்பான் என்றால் கரீப் என்ற மூலச்சொல்லிலே இருந்து குர்பான் என்று வந்திருக்கிறது. கரீப் என்னும் அரபி வார்த்தைக்கு நெருங்குதல், நெருக்கத்தை பெறுதல் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதற்காக அவனது கட்டளைகளின்படி ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவற்றை குர்பானி கொடுத்து ஏழைகளுக்கும் அந்த இறைச்சியை கொடுத்து அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவதனால் இதற்கு குர்பானி என்று பெயர் வந்துள்ளது. உலுஹையா என்றும் சொல்லப்படும். லுஹா என்னும் முற்பகல் நேரத்திலே அது நிறைவேற்றப்படுவதனால் உலுஹையா என்று சொல்லப்படுகிறது. லுஹா என்னும் அரபி வார்த்தைக்கு முற்பகல் என்றுதான் பொருள் கொள்ளப்படுகிறது. பெரும்பாலும் குர்பானி பிராணியை முற்பகல் நேரத்தில் அறுத்து பலிபடுவதனால் பலியிடுவதனால் இதற்கு உல்ஹையா என்று பெயர் வந்துள்ளது.
குர்பானி என்னும் மாபெரும் தியாகத்தின் மூலம் படிப்பினைகளை இந்த சமுதாயம் பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் மாதத்தில் ஆடு மாடு ஒட்டகங்களை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இந்த குர்பானி என்கின்ற இந்த வழிமுறையின் மூலமாக உள்ள விஷயங்களை அல்லாஹ் குர்ஆனுடைய வசனங்களின் வாயிலாக தெளிவுபடுத்துகின்ற போது, குர்பானியின் மாமிசங்களோ அவற்றின் உதிரங்களோ அல்லாஹுவை ஒருபோதும் அடைவதில்லை. ஆனால் உங்களுடைய அச்சம் பயபக்தி தான் அல்லாஹுவை அடையும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காண்பித்ததற்காக வேண்டி அவனை நீங்கள் பெருமைப்படுத்தும் பொருட்டு இவ்வாறாக அவற்றை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஆகவே நன்மை செய்வோருக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு சூரத்துல் ஹஜ் வசனம் முப்பத்தி ஏழில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த குர்பான் என்னும் செயல்பாடு அதை செய்பவரிடத்திலே நிறைவேற்றுவரிடத்திலே தியாகத்தை எதிர்பார்க்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரது தியாகத்தை நினைவூட்டும் பல அம்சங்கள் இந்த குர்பானியோடு சம்பந்தப்பட்டுள்ளது. ஹஜ்ஜு பெருநாள் தியாக திருநாள்தான் கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த குர்பான் என்கின்ற இந்த வழிமுறை நிறைவேற்றக்கூடியவர்கள் தம்மிடம் தியாகத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுவே நன்மைகளை முழுமையாக அடைவதற்கு வழிவகுத்து கொடுக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய குர்பானிகளை அங்கீகரிக்கப்பட்ட குர்பானிகளாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.